ரொம்ப அழகான கலர் இந்த கிறிஸ்டல். இந்த கிறிஸ்டலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரானைட். Prehnite crystal. இந்த பிரானைட் வந்து இதுக்கு என்ன பேருன்னா stone of healing and prophecy. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹீலிங்னா நம்ம சரி செய்யறது இல்லையா, ஹீலிங் கொடுக்கறது. ஸோ ஒரு ஒரு விஷயத்தை ஒரு உடம்புக்கு ஏதாவது இருந்தாலும், ஸ்ட்ரெஸ் இருந்தாலா, இல்லை உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்குது, ஆன்சைட்டி இருக்குது, இமோஷ்னலாக நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா, இதை விட ஒரு பெஸ்ட்டு காமிங் சூதிங் ஸ்டோன் இல்லை. ஹீலிங் என்ன மாதிரியான மனசு கஷ்டமாக இருக்கா, இது எல்லாமே சரியாகும். அதை தாண்டி இதை யார் போட்டுக்கிறாங்களோ, அணிந்து கொள்கிறார்களோ, அதை அவர்களுக்கு வந்து ப்ராஃபஸி சொல்லக்கூடியது என்னன்னா, முன்கூட்டியே இது நடக்க போகுது, அது நடக்க போகுது, இது இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும், இதுதான் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரிய வச்சிருவான் இந்த கல். அத்தனை பவர். இங்கே வந்து இந்தியாவில் நிறைய இது கிடைக்கிறது கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக இதை நான் பார்த்துட்டு, நாங்கள் வெளியூரில் இருக்கும்போது இது பார்த்துட்டு இதை நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்து அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இதை லிங்க் எல்லாம் அனுப்பிச்சு எனக்கு இது மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு. ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக சிப் பிரேஸ்லெட் கேட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த சிப்பில் வந்து அங்கங்கே முனைகள் இருக்கும். அந்த முனையே வந்து என்னென்னா நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸை உடைக்கக்கூடியது. இது குத்தாது, இது சாஃப்டன் பண்ணியிருக்காங்க, ஸ்மூத் பண்ணியிருக்காங்க, அதனால குத்தலை இந்த சிப் பிரேஸ்லெட்டு. இந்த சிப் பிரேஸ்லெட்டுக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்குது.